அவனை சந்தித்தார். ஹல்லேலூயா. சவுலை சந்தித்தார், கிருபையாய் சந்தித்தார். அவர் சொன்னார், அப்பா ஏன்பா என்ன துன்பப்படுத்துற? நியாயப்பிரமாணத்தைப்படி உனக்கு வைராக்கியம் இருக்குப்பா, நான் தான்ப்பா நியாயப்பிரமாணத்தை கொடுத்தேன், என் வார்த்தையை வச்சுட்டு எனக்கிட்ட என்ன பண்ணிட்டு இருக்கிற, ரொம்ப வைராக்கியமா இருக்கிறியாப்பா. அது என்ன பண்ணார் தெரியுங்களா? சட்டத்திலே அவர் சந்தித்தார் சவுலை. சவுலே சவுலே ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் அப்படின்னு சொன்னான். இவன் பார்த்தான், யார் இவர் மகிமையான தேவன், ஆண்டவரே நீர் யார்? சவுல் கேட்கிறாங்க. புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எழுதப்பட்டிருக்கிறது. யார் நீங்க? நியாயப்பிரமாணத்துல நான் உங்களை பார்க்கலையே, நியாயப்பிரமாணத்தை கொடுத்தவரே நான் தான், நீங்க மகிமையா இருக்கிறீங்க. ஆமா, ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? ஆண்டவர் கேட்கிறார், ஏன்பா சவுலே? ரெண்டு வாட்டி கூப்பிடுறார், ரெண்டு வாட்டி அழைத்து கூப்பிடுகிறார், சவுலே சவுலே ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? அப்ப நியாயப்பிரமாணத்தின்படி நீதிமானாக வேண்டும் என்று நீ கண்டு கொண்டிருக்கிறாயே, நீ தேவனை துன்பப்படுத்துகிறாய். நீ நியாயப்பிரமாணத்தினால் நீதிமான விரும்புகிற நீங்கள் யாவரும் கிறிஸ்து விட்டு பிரி பிரிந்து போறீங்க. பழைய ஏற்பாட்டை விசுவாசிக்கிற பிள்ளைகளே, கிறிஸ்து உனக்காக பாடுபட்டார், ரத்தம் சிந்தினாரே, வேதனைப்பட்டாரே, மரித்தாரே, பாதாளத்தின் வல்லமையை ஜெயித்தாரே. அவரை பிரிந்து நீ வாழும்பொழுது கிருபை நீ இழந்து போகிறாய், கிருபையிலிருந்து நீ விலக்கப்படுகிறாய். கிருபை தாங்க நம்மளை இந்த உலகத்தின் அழிவுக்கு தப்பிக்கும். இயேசு கிறிஸ்து இல்லாத வாழ்க்கை ஒரு நாளும் ஜெயம் கொள்ளாது. அது யாரா இருந்தாலும் நியாயப்பிரமாணத்தின்படி நான் வாழுறேன், நீதிமானா இருக்கின்ற விரும்புகிறேன், நீங்கள் எல்லோரும் கிறிஸ்துவை விட்டு பிரிந்தவர்கள். அப்படி என்றால் என்ன தெரியுங்களா? ஜென்ம சுபாவம் உள்ளவர்கள் என்று வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா. யூதா ஒன்று பத்தொன்பது எழுதப்பட்டிருக்கிறது, பிரிந்து போகிறவர்கள், கிறிஸ்துவை விட்டு பிரிந்து போகிறாயா? உனக்காக பாடுபட்ட தேவனை விட்டு நீ மறந்து